போட்டோ ஜியோ ஆர்ப்பாட்டம். தமிழக அரசு, தமிழக அரசு பத்து அம்ச கோரிக்கை, போட்டோ ஜியோவின் கோரிக்கை நிறைவேற்று, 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 நிறைவேற்று.
இன்னும் பத்தாவதுக்கு ஹெல்த் இன்சூரன்ஸ்ல ரெண்டாயிரம் கோடி ரூபாய் வருஷம் வருஷம் கொள்ளையடிக்கப்படுது. அந்த பணத்துக்கெல்லாம் ஏதாவது ஒரு கேள்வி இருக்கா? நாங்க இன்னைக்கு தமிழக அரசாங்கத்திடம் கேள்வி கேட்க வேண்டிய கடமையும் பொறுப்பு இருக்கு. கேட்டா இந்த இடத்துல பந்தல் போடக்கூடாதுன்னு சொல்றீங்க. என்ன என்ன நியாயம்? உங்களுக்கு ஒரு போராட்டம் நடந்தா பாராளுமன்றத்துல போய் போராடுறீங்களா? உங்க அப்பாவுக்கு மெரினா பீச்ல இடம் கொடுக்கலன்னு சொன்ன உடனே நாங்கெல்லாம் என்னுடைய தந்தைக்கு ஒரு இடம் வேணும்ன்ற மாதிரி கண்ணீர் விட்டு கதறி எழுதணும். ராத்தா ராத்திரில அந்த இடத்துல ஒரு மெரினா பீச்ல இடம் கிடைச்சது. மெரினா பீச்ல தொண்ணூறாயிரம் தொண்ணூறு கோடி ரூபாய்க்கு பேனா வைக்கிறதுக்கு கூட இடம் கிடைச்சது. ஆனா எங்களுடைய இழந்த பதினைந்து நாள் சரண்டரை உங்களால திருப்பி கொடுக்கறதுக்கு இப்படிப்பட்ட போராட்டங்களை பல லட்சக்கணக்கான ரூபாயை செலவு பண்ணிட்டு நாங்க இங்க வந்து உட்கார்ந்து கேட்க வேண்டிய அவல நிலைக்கு தள்ளி விடுறீங்கன்னு சொல்லி சொன்னா, இந்த அரசியல் அமைப்பு சட்டத்தை நீங்க மதிக்கிறீங்களா இல்லையா? அரசியல் அமைப்பு சட்டத்துல பதிமூணுல இருந்து முப்பத்தைந்து வரைக்கும் என்ன சொல்லுது? அரசியல் அமைப்பு சட்டம் என்ன சொல்லுது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல நிறைவேற்றக்கூடிய முத்தரப்பு மாநாட்டுல நிறைவேற்றப்பட்ட தீர்மானம். இன்னைக்கு நேத்தல்ல, நீங்க அல்ல, உங்களுக்கு பின்னாடி உங்க மகன் வந்தாலும் சரி, உங்க பேர வந்தாலும் சரி, யார் போட்ட பிச்சை இல்ல. ஒரு கோடி ரூபாய்க்கு இட்லி மட்டுமே தின்னுட்டு போனாங்கன்னு மறைந்த முன்னாள் முதலமைச்சர் அவர்களை சொன்னாங்கல்ல, அவங்களே சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல பத்து நாள் வீரம் செறிந்த போராட்டத்தை தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கம், அதனோட ஆதரவு இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அமைப்பு உள்ளிட்ட அமைப்புகள் நடத்தும் போது சட்டமன்றத்துக்கு போயிட்டு வந்தவங்க திருப்பி you turn போட்டு திரும்பி வந்து சொன்னாங்க, வரக்கூடிய ஊதிய குழு மதிப்பூதியம், தொகுப்பூதியம், சிறப்பு காலமுறை ஊதியம் பெறக்கூடிய அனைத்து துறை ஊழியருடைய ஊதியத்தையும் பரிசீலிக்கும். அன்னைக்குதான் போட்டாங்க, சிபிஎஸ் சொன்னாரு. ஆனா இன்னைக்கு எதுக்கு ஒரு குழுவை போட்டுருக்கீங்க? யாரை ஏமாத்துறதுக்கு இந்த குழு? இந்த குழுவை அதிகாரமற்ற குழுவாக போட்டோஜியா அறிவிக்கிறது. அதிகாரமற்ற குழுவாக பட்டிருக்கோம். அதனால ஆள் ஆளுக்கு சாடி சாடி நீங்க பேசிக்கிட்டு இருக்கிறத விட்டுட்டு ஊதிய மாற்றம், நான் கேட்கிற ஒரு ஊதிய மாற்றம் அறிவிச்சா எங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஐம்பத்தி நாலு பர்சன்டா இருபத்தி ஏழு பர்சன்டா ஏதோ ஒரு பர்சன்ட் நீங்களும் ஏழு புள்ளி ரெண்டு பர்சன்ட் ஏமாத்திருக்கீங்க என்று நான் சொல்லிட்டேன். ஏதோ ஒரு பர்சன்ட் யாருக்குங்க அதிகமா சம்பளம் வருது? உங்களுக்கெல்லாம் தப்பு தப்பா கணக்கு போட்டுக்கிட்டு ஐஏஎஸ்க்கு அதிகமா சம்பளம் வருது, ஐபிஎஸ்க்கு சம்பளம் வருது, சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு சம்பளம் வருது, அமைச்சருக்கு சம்பளம் வருது, முதலமைச்சருக்கு சம்பளம் வருது. நான் கேட்கிறேன், தமிழ்நாடு இவ்வளவு பெரிய நிதி நெருக்கடியில இருக்கு, நாங்க எல்லாருமே இவ்வளவு பல லட்சக்கணக்கான கோடி ரூபாயை சம்பளமா வாங்கிட்டோம், எங்களுக்கு யாருமே சம்பளம் வேணாம், ஓய்வூதியம் வேணாம் என்று எழுதி கொடுத்து விட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே சட்டமன்ற தேர்தலை சந்திக்க உங்களுக்கு திராணி இருக்கிறதா?
அது எந்த கட்சியா இருக்கட்டும். இவ்வளவு கடன் இருக்குங்க, வரக்கூடிய ஆண்டுக்கும் அவ்வளவு கடன், நாற்பத்தோராயிரம் கோடி ரூபாய்க்கு மேல கடன் வச்சுட்டாங்க. இவ்வளவு கடனையும் ஈடு கட்டுவதற்கு எங்களுடைய தொழில் வரியை புடுங்கிட்டீங்க, இன்கம் டாக்ஸ புடுங்கிட்டீங்க, எங்களுடைய ஹெல்த் இன்சூரன்ஸ புடுங்கிட்டீங்க, எல்லா சலுகைகளையும் புடுங்கிட்டீங்க. இன்னைக்கு இருக்கக்கூடியதை புடுங்கிறதுக்கு ஐந்து பொருளாதார நிபுணர்கள் கொண்ட குழுவை வேற நீங்க போட்டுட்டுங்க. அந்த குழுவுடைய நடைபெற்ற ஜாக்டோஜியோடைய போராட்டத்துல நாங்களும் கலந்திருக்கிறோம். ஜாக்டோஜியோ எங்களுக்கு ஒண்ணும் எதிரி கிடையாது. அவர்கள் போராடவில்லை, தேவையின் அடிப்படையில போராடுறாங்க, தேவைக்கேற்ப போராடுகிறார்கள் என்பதுதான் அனைவருடைய கேள்வியும். மூன்று நாள் போராட்டத்துல ரெண்டு நாள் ரெண்டாவது நாள் போராட்டம் ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணிக்கு அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்த இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் புடை சூழ எங்க கிட்ட வந்து பக்கத்துல உட்கார்ந்து கேட்டார், இந்த அரசாங்கத்திடம் கல்லுல நார் உரிக்க முடியாது, போராட்டத்தை முடிச்சுக்கோங்க, அடுத்த ஆட்சி நாம தான் அமைக்கிறோம், அப்ப உங்களுக்கு எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்துறேன்னு சொன்னாரு. அப்பா சொன்ன வாய் நல்ல வாயா நாரவாயா?
அண்ணா இருந்தா
நீ பாட்டு கீழே கடை எடுத்துட்டு
அண்ணா ஒரு நிமிஷம் இருண்ணா.
தான் அகிலம் பாரதி, மாநில தலைவர், தமிழ்நாடு அரசு மையம், மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர் கோட்டா கூட்டமானது இன்று சென்னையில் நடைபெற்றது.
செட் பண்ணி நீங்க மாட்டு செட் பண்ணிட்டீங்க போலாம் போலான்றீங்களா? அதான் சொல்றேன் ஒரு நிமிஷம் இருந்தாரு.
பத்தொன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நடைபெற்ற உயர்மட்ட குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவின் அடிப்படையில் இரண்டு கட்ட போராட்ட நடவடிக்கையை நாங்கள் திட்டமிட்டிருந்தோம்.
கொஞ்சம் வழி விட்டீங்கன்னா நான் கொஞ்சம் இது பண்ணிப்பேன். அந்த டிஸ்பிளே மூடிருந்தேன், கரெக்டாக இருக்கு.
முதல் கட்ட போராட்டமாக மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று அனைத்து மாவட்டத்துடைய தலைநகரத்திலும் ஒரு கவன ஈர்ப்பு கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தை மிக சிறப்பாக நடத்தி முடித்தோம்.
க்ளோஸ் பண்ணி விட்டுருந்தேண்ணா. அண்ணா க்ளோஸ் பண்ணி விட்டுருந்தேன். சரி க்ளோஸ் பண்ணி விட்டுருந்தேன். நல்லா வருதுண்ணே.
அடுத்த கட்ட போராட்ட நடவடிக்கையாக இன்று தர்ணா போராட்டத்தை நடத்தியிருக்கின்றோம். தமிழகம் முழுவதிலிருந்து திரளாக வந்து கலந்து கொண்டு இந்த தர்ணா போராட்டத்தை கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
நீ எடுத்துட்டு கொடுக்குறீங்களா?
இந்த போராட்டத்திற்கு யார் காரணமெனில் முழுவதும் தமிழ்நாடு அரசு தான் காரணம் என்று சொல்லிக்க சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாடு அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தேர்தல் அறிக்கை தான் இந்த போராட்டத்துக்கெல்லாம் காரணம். இந்த தமிழகத்தில் எங்கே பார்த்தாலும் அரசர்கள் போராட்டம், ஆசிரியர்கள் போராட்டம், வணிகர்கள் போராட்டம், மக்கள் போராட்டம், விவசாயிகள் போராட்டம், இப்படி எல்லாம் போராட்ட கழகங்களாக மாறிக்கொண்டிருக்கிற சூழ்நிலையில் அரசர்கள் ஆசிரியர்களுடைய போராட்டமும் நீடிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம் என்பதுதான் யதார்த்தம். என்ன காரணம் எனில் நாற்பத்தி ஏழு மாதங்களாக நாங்கள் பொறுத்து நாற்பத்தி எட்டு மாதங்களாக இருக்கிறது. எங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் எப்பொழுது தீரும் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் வீதிக்கு வந்து போராட வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம் என்பது யதார்த்தம். மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாண்புமிகு பொதுப்பணி பொதுப்பணித்துறை நெடுஞ்சாலை மற்றும் சிறு துறைமுகத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய திரு ஏவா வேலு அவர்கள் தலைமையிலான மூன்று அமைச்சர்கள் கூடி எங்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தியது. அதன் அடிப்படையில் எங்களுடைய முதல் எல்லா அனைத்து கோரிக்கைகளையும் முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு செல்வோம் என்று கூறினார்கள். அதன் அடிப்படையில் நாங்களும் காத்திருந்தோம். பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை, பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு வரை எங்களுக்கு எந்த அழைப்பும் வராத காரணத்தினால் பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தமிழகம் தழுவிய ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தத்தை செய்தோம். அதன் பிறகு மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தமிழகத்தை தாங்கிய மாநில அளவிலான உண்ணாவிரத போராட்டத்தை மிக சிறப்போடு நடத்தி முடித்தோம். ஆனால் நடத்தி முடித்தவுடன் முதலமைச்சர் எங்களை அதிகாரப்பூர்வமாக அழைத்து எங்களது கோரிக்கையில் சற்று ஒரு வருடங்கள் பொறுங்கள், நாங்கள் செய்து தருகிறோம் என்று சொன்னார்கள். ஆனால் ஒரு வருடமும் ஒன்றும் செய்யவில்லாத காரணத்தினால் பத்தொன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நாங்கள் உடனடியாக இந்த கூட்டமைப்பின் சார்பில் போராட்டங்களை நடத்த போகிறோம் என்று சொன்னவுடன் இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாண்புமிகு பொதுப்பணி நெடுஞ்சாலை மற்றும் சிறு துறைமுகத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய ஏவா வேலு தலைமையில் நான்கு அமைச்சர்கள் கொண்ட குழு எங்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தியது. அந்த கோரிக்கை ஏற்கனவே சொன்னதை போல உங்களது நியாயமான கோரிக்கைகளை நாங்கள் முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு செல்கின்றோம், நிச்சயமாக முதலமைச்சர் உங்களை கோரிக்கைகளை நிவர்த்தி செய்வார், அறிவிப்பார் என்று சொன்னார்கள். எங்களுக்கும் அறிவிப்பு அழைப்பு வந்தது. பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இரவு எட்டரை மணி அளவில் முதலமைச்சரை சந்தித்தோம். ஆனால் மறுநாள் நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்படுகிற நேரத்தில் எங்களது கோரிக்கைகள் எல்லாம் முழுமையாக அறிவிப்பார்கள் என்று நம்பினோம். ஆனால் வழக்கம் போல எங்களுக்கு அறிவிப்புகள் ஏதும் இல்லாமல் வழக்கமான அறிவிப்பாக வந்த காரணத்தினால் மறுபடியும் வீதிக்கு இறங்கி போராடுகின்ற நிலைமைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம் என்பதுதான் யதார்த்தம். இன்னும் சொல்லப்போனால் பத்து முக்கியமான கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த போராட்டங்கள் மேன்மேலும் நடத்திடாமல் முடிவு பெற வேண்டும் என்றால் உடனடியாக அரசு எங்களை அழைத்து பேசி எங்களது நியாயமான கோரிக்கைகளை உடனடியாக அறிவிக்கும் என்று எதிர்பார்க்கின்றோம். அப்படி அறிவிக்காத பட்சத்தில் இன்னும் இந்த அரசுக்கு சரியாக பன்னெண்டு மாதங்கள் மட்டுமே இருக்கிறது. ஆகவே நாற்பத்தி எட்டு மாதங்கள் பொறுத்திருந்து விட்டோம். இனி பன்னெண்டு மாதங்கள் மட்டுமே இருக்கிறது. தற்பொழுதாவது இந்த அரசு முழுமையாக உணர்ந்து நியாயத்தை உணர்ந்து எங்களை அழைத்து பேசி எங்களை கோரிக்கைகள் கோரிக்கைகளை சரி செய்யாவிட்டால் உடனடியாக கோட்டாட்சியவினுடைய மாநில உயர்மட்ட குழு கூட்டத்தை கூட்டி அடுத்த கட்ட போராட்ட நடவடிக்கையை திட்டமிடுவோம் என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். குறிப்பாக பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் இந்த தர்ணா போராட்டமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் ஒன்னு நாலு ரெண்டாயிரத்தி மூணில் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் என்ற திட்டத்தை இந்தியாவிலே முன்மாதிரியாக முதலில் முன்ன அம்மையார் ஆட்சியில் அவர்கள் அவர்கள் அறிவித்தார்கள். மத்திய அரசு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி நான்கில் தான் அறிவித்தார்கள். அந்த பங்களிப்பு ஓய்வூதிய திட்டமானது இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக கோரிக்கைகள் நாம் தொடர்ந்து வைத்திருந்தாலும் இன்று வரை கிணத்தில் போட்ட கல்லாக இருக்கின்ற காரணத்தினால் அது பிரதானமான கோரிக்கை. பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தினை முழுமையாக ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தினை அமல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் முதலில் வைப்போடு பிரதானமான கோரிக்கையை முன்வைக்கின்றோம். ஏறக்குறைய ஆறு லட்சத்தி பதினாலாயிரம் அரசு அலுவலக ஆசிரியர்கள் இந்த பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தில் பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் நிலைமை எண்ணி பார்த்தால் வேதனையாக இருக்கின்ற காரணத்தினால் தொடர்ந்து இந்த கோரிக்கையை நாங்கள் முன்னுரிமை அளித்து போராடி கொண்டிருக்கிறோம். இரண்டாவது கோரிக்கையாக சரண்விடுப்பு சலுகையை ஏறக்குறைய இரண்டாயிரத்தி இருபதில் கொரோனா பெருந்தொற்று காரணமாக நிதி நிலைமை மோசமாக இருக்கின்ற காரணத்தினால் ஒரு வருடங்கள் மட்டும் ஒத்தி வைக்கப்படுகின்ற சொன்னது. இவர்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் மறு தேதி உத்தரவு வருகின்ற வரை அந்த சரண்விடுப்பு ஒப்படைப்பை ரத்து செய்கிறோம் என்று சொன்னது மிகப்பெரிய பாதிப்பாக நாங்கள் உணர்கிறோம். உண்மையில் அந்த அறிவிப்பு தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒட்டுமொத்த அரசு ஆசிரியர்கள் எல்லாம் ஏப்ரல் மே மே மாதங்களில் தான் அதை நாங்கள் பணமாக்கிக் கொள்வோம். என்ன காரணம் எனில் அரசு ஆசிரியருடைய குழந்தைகளுக்கு பணம் பள்ளியிலோ கல்லூரியிலோ பணம் செலுத்துவதற்கு எங்களுக்கு உதவியாக இருக்கணும். இப்படி ஒரு திட்டத்தை உண்மையிலே இந்த அரசு ஒழித்து விட்டது என்பது வேதனையாக நிகழ்வாக நாங்கள் பார்க்கின்றோம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய ஆட்சியில் கொண்டு வந்த காரணத்தினால் இவர்கள் கொடுக்க மறுக்கிறார்களோ என்று கூட உண்மையிலே என்ன தோன்றுகிறது என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அதே போல ஒண்ணு ஏழாவது ஊதிய குழுவுடைய நிலுவை நிலுவை இருபத்தி ஒரு மாத நிலுவை இன்று வரை நிலுவையாக இருக்கிறது. ஒன்னு ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினேழு வரை அந்த ஊதிய குழு நிலுவை இருபத்தி ஒரு மாதம் இன்று வரை நிலுவையாக இருக்கின்ற காரணத்தினால் அதை அறிவிக்க வேண்டும் என்பதை நாங்கள் கோரிக்கையாக வைக்கின்றோம். அதே போல ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்பது பிறகு ஜாயின் பிறகு பணியில் ஏற்ற ஆசிரியர்களுக்கும் முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னாடி பணியேற்ற ஆசிரியர்களுக்கும் ஒரு நாள் தான் வித்தியாசம். எவ்வளவு ஊதிய இழப்பு தெரியுமா? கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் ரூபாய் இழப்பு ஏற்படுகிறது. அதை முழுமையாக களைந்து அந்த இடைநிலை ஆசிரியர்களும் முதுகலை ஆசிரியர்களுடைய ஊதிய முரண்பாட்டை முழுமையாக கலைந்திட வேண்டும் என்ற கோரிக்கை நாங்கள் பிரதானமான கோரிக்கையை முன்வைக்கின்றோம். அதே போல ஏறக்குறைய ஐந்து லட்சத்துக்கு மேற்பட்ட காலி பணியிடங்கள் அனைத்து அலுவலகங்களிலும் அனைத்து துறைகளிலும் தலைமைச் செயலகம் உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும் அவர் அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால் இதற்கு முன்னுரிமை அளித்து அரசு உடனடியாக போர்க்கால நடவடிக்கை எடுத்து அதை காலி பணியிடத்தை நிரப்பிட வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம். அதே போல சத்துணவு, அங்கன்வாடி, ஊர்ப்புற நூலகர்கள், பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்கள், சுகாதாரத்துறை, காவல்துறை, அனைத்து துறைகளில் பணிபுரியும் துப்புரவு பணியாளர்கள், பண்ணை பணியாளர்கள், ஓட்டுநர்கள், எம்ஆர்பி செவிலியர்கள், எம்டிஎம் சுகாதார ஆய்வாளர்கள், என்எம்ஆர் பணியாளர்கள், வருவாய் கிராமிய கிராம உதவியாளர்கள், எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு பணியாளர்கள், டெங்கு கொசுப்புழு ஒழிப்பு பணியாளர்கள் உள்ளிட்ட சிறப்பு காலமுறை ஊதியம், மதிப்பூதியம், தொகுப்பூதியம், தினக்கூலி பகுதி நேர பணியாளர்கள் அனைவரையும் பணி நிரந்தரம் செய்து காலபர ஊதியம் வழங்கிட வேண்டும் என்ற கோரிக்கையும் நாங்கள் புதியதாக வைக்கின்ற கோரிக்கை அல்ல. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருந்த விஷயத்தை நாங்கள் மறுபடியும் நினைவூட்டி இவர்களெல்லாம் பணி நிரந்தரம் செய்து காலமுறை ஊதியம் வழங்கிட வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் பிரதான கோரிக்கையாக முன்வைக்கின்றோம். அதே போல ஓட்டுநர்கள் அனைத்து கீழ்நிலையிலிருந்து முதலமைச்சர் வரை ஓட்டுகின்ற ஓட்டுநர் அனைவருக்கும் இன்னமும் ஒரு கட்ட பதவி உயர்வு கூட இல்லாத சூழ்நிலையை கருத்தில் கொண்டு பதினாலு வருடம் பதினாலு வருடம் ஏழு வருடம் பதினாலு வருஷம் இருபது வருடம் முடித்தவர்களுக்கு மூன்று கட்ட பதவி உயர்வுகளை பதவி உயர்வான நிலை மூணு, நிலை ரெண்டு, நிலை ஒன்று ஆகிய மூன்று கட்ட பதவி உயர்வுகளை வழங்கிடுமாறு இந்த தர்ணா போராட்டத்தின் வாயிலாக சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். அதே போல உயர்கல்விக்கான ஊக்க ஊதியமானது அறிஞர் அண்ணாவுடைய ஆட்சியில் அமல்படுத்தப்பட்டது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் ரத்து செய்யப்பட்டது. இதுவரை வழங்காமல் இருக்கின்ற நிலையை உடனடியாக இந்த அரசு பரிசீலித்து உயர்கல்வி பெறுவது அவர்கள் ஊக்க ஊதியம் கிடைக்கும் என்ற அடிப்படையில் தான் பல்வேறு சிரமங்களுக்கு அடிகள் பணிபுரிகிறார்கள், படித்து பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய உயர்கல்விக்கான ஊக்க ஊதியம் வழங்கிட வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்வதோடு மட்டுமின்றி அரசாணை எண் இருநூத்தி நாற்பத்தி மூணை அமல்படுத்தி பல்வேறு குழப்பங்களை ஏற்படுத்தியிருக்கின்ற காரணத்தினால் ஏற்கனவே வட்டார அளவில் இருக்கின்ற பணி மூப்பை மாநில அளவில் பணி மூப்பு என்பதால் பல்வேறு சிரமங்கள் ஏற்படுகின்ற காரணத்தினால் குறைந்தபட்சம் வட்டாரத்தை கூட நாங்கள் கேட்கவில்லை, மாவட்ட அளவிலாவது முன்னுரிமை வழங்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கின்றோம். அதே போல மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, கிராம ஊராட்சியில் பணிபுரிகின்ற மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்கள், துப்புரவு பணியாளர்கள், துப்புரவு காவலர் விலகுகளை பணி நிரந்தரம் செய்து காலமுறை ஊதியம் வழங்கிட வேண்டும் என்ற கோரிக்கையும் தேர்தல் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்ட கோரிக்கையில் தான் மறுபடியும் முதலமைச்சருக்கு நினைவூட்டி இக்கோரிக்கையையும் அறிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். அதே போல மாநகராட்சி, நகராட்சி, பேரு பேரூராட்சியில் பணிபுரிகின்ற அனைவரையும் அரசு அலுவலர்களாக அறிவித்திட வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் அந்த புற ஆதார முறையை முற்றிலுமாக ஒழிப்போம் என்று சொல்லித்தான் அவருடைய வாக்குறுதியை தெளித்தார்கள். ஆனால் புற ஆதார முறையானது தற்பொழுது அனைத்து துறைகளில் ஊடுருவி கொண்டிருக்கின்ற காரணத்தினால் இந்த புற ஆதார முறை என்ற அவுட் சோர்சிங் என்ற புற ஆதார முறையை முற்றிலுமாக கைவிட வேண்டுமாறு இந்த போட்டாஜியுடைய மாநில சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆனால் எத்தனை தலைவர்கள் பேசினாலும், எந்த மதத்தை பேசினாலும் அவர்கள் அமைதியாக இருந்து கொண்டிருப்பீர்கள். அதற்கு என்ன காரணம்? அதற்கு என்ன காரணம்? சோர்வாக வந்து சோர்வாக வாழ்ந்து போட்டாஜி அவர்கள் உள்ள வித்தியாசம். நண்பர்கள் பத்து பேர் இருந்தால் கூட பக்கத்திலே ஓடுகிற அத்தனை பேருக்கு சொல்லுகிற அளவுக்கு அவர் கைத்தட்டுவார். ஆனால் இங்கே பல்லாயிரக்கணக்கான மனம் கூட கூட ஏதோ ஒரு நிகழ்ச்சி, ஏதோ ஒன்றை பேசிக் கொண்டிருக்கிறார்.